நீங்க வெளிநாட்டுல இருக்கீங்களா? வெளிநாட்டுல இருந்துகிட்டே தாயகத்துல இருக்கிற உங்க பெற்றோர்கள், குழந்தைகள், மனைவி, நண்பர்கள், உறவினர்களுடைய பிறந்த நாள், கல்யாண நாள் போன்ற நாட்களுக்கு வாழ்த்துக்களை ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டோட சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? நீங்க எந்த டேட்ல சர்ப்ரைஸ் பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க. அந்த டேட்டுக்கு ஜஸ்ட் ஃபோர் டேஸ் பிஃபோராவே இந்த number nine three four two seven five two nine three four அல்லது eight four three double eight three double seven zero seven என்ற எண்களுக்கு கால் அல்லது வாட்ஸ்அப் மூலமா ப்ரீ புக்கிங் செஞ்சுக்கோங்க. உங்களுடைய அன்பை அசத்தலான முறையில இஎம்எஸ் கிஃப்டுடன் வெளிப்படுத்துங்க.
Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குவைத்தினுடைய சில முக்கியமான தகவல்களை தான் பார்க்க போகிறோம். இதில் முதலாவது பார்த்தீங்கன்னா, கோர்ட்டில், அதாவது கோர்ட்லேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன், ஏதாவது ஒரு தகவல் அனுப்புகிறாங்க, உங்களுடைய ஜட்ஜ்மெண்ட் வருது, அல்லது ஏதாவது புது ரூல்ஸ் போடுறாங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் முன்ன மாதிரி நோட்டீஸாக வீட்டுக்கு அனுப்பப்படாது. இது எல்லாமே உங்களுடைய மொபைல் ஐடியில் அல்லது சஹில் அப்ளிகேஷனில் இந்த மாதிரியான உங்களோட அஃபீஷியலான உங்களுடைய மெய் பர்சனலான மெயில் ஐடியில் வந்து அதுக்குண்டான நோட்டிஃபிகேஷன், ஜட்ஜ்மெண்ட்டு எல்லாமே இந்த வழியாக ஆன்லைன் வழியாக வரும். இதுமாதிரி இனிமேல் அது மாதிரி தான் அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லி மினிஸ்ட்ரி ஆஃப் ஜஸ்டிஸ்லேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஃபிஃப்த் ரிங்கில் பார்த்தீங்கன்னா, சால்மியாவிலேருந்து ஜஹரா போகிற வழி, அந்த ஃபிஃப்த் ரிங்கில் வந்து அந்த ஃபார்ட்டி ஃபைவ்ல வந்து ரோடு போட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, பிரிட்ஜ் மேலே கட்டிக்கிட்டு இருந்தாங்களா, அந்த டன்னல் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அந்த ஆப்போசிட் சைடு ஓப்பன் பண்ணாமல் இருந்தது. அது இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த டன்னலையும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதாவது சா ஜஹராவிலேருந்து சால்மியா வர்ற வழியையும் அந்த அந்த சுரங்க பாதையை ஓப்பன் பண்ணிட்டாங்க. அடுத்து குவைத்தில் பார்த்தீங்கன்னா நார்மலாகவே ஒவ்வொரு இடத்துலையும் வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து அந்த யாசகங்கள் கேட்பாங்க. இங்கே இருக்கக்கூடிய வெ வெளிநாட்டவர்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து தவறான விஷயங்களை ஈடுபடுறாங்க. இது நோன்புல அதிகமாக இருக்கும். எல்லா பள்ளியிலையும் பார்த்தீங்கன்னா நோன்புக்கு வந்து ஜக்காத்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லையும் இந்த மாதிரி யாசகங்கள் கேட்கக்கூடிய பழக்கம். இதை வந்து சட்டப்படி குற்றம், குவைத்தினுடைய சட்டப்படி குற்றம் அப்படின்ற வகையில் அங்கங்கே பார்க்கக்கூடியவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணி நாடு கடத்திக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய ஸ்பான்சரையும் நாடு கடத்துறாங்க. இதில் அஃபீஷியலாக மூணு நம்பரையுமே, மொபைல் நம்பரை வந்து இந்த மாதிரி நபர்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க, kuwait நாட்டவர்களும் வெளிநாட்டவர்களும் இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. இது வந்து குவைத்தினுடைய ஒரு கண்ணியத்தை குறைக்கிற மாதிரி, அதனால இது வந்து தவறானது, குற்றம் அப்படின்றதுக்காக தெரியப்படுத்த சொல்லி நம்பர் அறிவிச்சிருக்காங்க. அடுத்து எல்லாருக்குமே ஒரு நல்ல வாய்ப்பு, மேபி அந்த வின்னர் நீங்களா கூட இருக்கலாம். அதாவது iPhone sixteen வந்து வின் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. ஒரு கான்டெஸ்ட் நடக்குது. அதாவது என்னன்னா, இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஐஏகே நம்ம இந்தியன்ஸ் இன் kuwait வெப்சைட் இருக்குல்ல, அதாவது நம்ம எம்பசியினுடைய அஃபிஷியலான அந்த மீடியா பார்ட்னரு, அவங்க அந்த வெப்சைட் மூலமாக என்ன வந்து அறிவிச்சிருக்காங்கன்னா, ஒரு வந்து சர்வே ஒன்று எடுக்கிறாங்க. நீங்கள் அதாவது நீங்கள் எந்த நாடு, உங்கள் வயசு என்ன, நீங்கள் வந்து எந்த மாதிரியான மொபைல் யூஸ் பண்ணுறீங்க, இங்கே நெட்ஒர்க்கு, இங்கே இருக்கக்கூடிய அந்த மொபைல் கம்யூனிகேஷன், இது சம்மந்தமான ஒரு சின்ன சர்வே ஒன்று எடுக்கிறாங்க. அதுக்கு இப்போ அது எல்லாமே தகவல் கொடுத்து நம்மளுடைய டீட்டெயிலை கொடுத்தோம் அப்படின்னா அந்த இதில் வந்து நம்ம வரக்கூடிய பதிமூணாம் தேதி வந்து இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. பதிமூணாம் தேதி வந்து அந்த குலுக்கல் முறையில் அந்த iPhone sixteen வந்து விழப்போகுது. மேபி இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஒருவேளை அந்த சான்ஸ் உங்களுக்காக கூட இருக்கலாம். அதனால நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.